சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டிற்கு மானிய விலையில் உணவுப் பொதி வழங்கும் அரசாங்கத்தின் முடிவை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி உள்ளூராட்சி தேர்தலுக்குப் பிறகு சரியான நேரத்தில் உணவுப் பொதியை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் வர்த்தக, வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் ஆகியோருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும காத்திருப்பு பட்டியலில் உள்ளவர்களுக்கு 5000 ரூபா பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதி 50% தள்ளுபடியில், அதாவது 2500 ரூபாவுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. சத்தோச விற்பனை நிலையத்தின் ஊடாக வழங்கப்படவிருந்த அந்த பொதியில் நாடு அல்லது சிவப்பு பச்சையரிசி, பெரிய வெங்காயம், சிவப்பு பருப்பு, டின் மீன், சீனி, ரொட்டிமா, சோயா மீட், நூடுல்ஸ், மிளகாய்த்தூள் உள்ளிட்ட பல பொருட்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன. எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டின் போது மக்களின் வாழ்க்கை செலவை குறைத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள 8 லட்சம் குடும்பங்களுக்கு சதொச விற்பனை நிலையங்கள் ஊடாக தள்ளுபடி விலையில் உணவுப் பொதிகள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. லங்கா சத்தொச மூலம் உள்ளடக்கப்படாத பகுதிகளில் தகுதியான பயனாளிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் இந்த தள்ளுபடி பொதி வழங்கப்படுமெனவும் தெரிவிக்கப்பட்டது. அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள 8,12,753 குடும்பங்கள் பயனாளி குழுவாக அடையாளம் காணப்பட்டிருந்தன. இந்த திட்டத்தை எதிர்வரும் 13ஆம் திகதி வரை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள போதும், தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டுள்ளமையால் உணவுப் பொதி வழங்கும் நடவடிக்கையை தற்காலிகமாக வழங்குவதை நிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெறவுள்ள நிலையில், அதன் பின்னர் இந்த உணவுப் பொதிகள் வழங்கப்படுமா என்பது தொடர்பில் அரசாங்கம் தீர்மானிக்குமென எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்கள் தொடர்பான செயற்பாடுகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தற்போது அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு 8 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் விண்ணப்பித்துள்ள நிலையில் அவர்களில் தெரிவு செய்யப்படும் 4 லட்சம் பயனாளிகளுக்கு ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளதாக அறிவித்துள்ளார்.
ඊළඟ අපි බැලුවා ආර්ථිකය ගොඩනගනකන් ජනතාව බලා ගන්න වුණා.
අස්වැසුම ලැබෙනවා දුප්පත් ජනතාවට. 8500 දෙන්නේ. ඒක අපි 10,000 දක්වා වැඩි කරා. 15,000 දෙන අස්වැසුම 17,500 දක්වා වැඩි කරා. ඒ වගේම අස්වැසුම නොලැබෙන කණ්ඩායමක් ඉන්නවා. අස්වැසුම නොලැබෙන කණ්ඩායමක් ඉන්නවා. ඒගොල්ලන්ට ලැබිය යුතුයි. හැබැයි ලැබෙන්නේ නෑ. අපි ඇප්ලිකේෂන් දැන් කැඳවලා තියෙනවා. දැන් තෝරා ගැනීම මණ්ඩල හරහා තෝරලා ජුනි මාසේ පවුල් ලක්ෂ 4කට අලුතෙන් අස්වැසුම ලබා දෙන්න කටයුතු කරලා දෙනවා ජූනි මාසේ. දැන් ඇප්ලිකේෂන් ටික කැඳවලා ලක්ෂ 8ක් විතර ඇවිල්ලා තියෙනවා. මේක තෝරලා ලක්ෂ 4කට අපි අලුතෙන් අස්වැසුම ලබා දෙනවා. හොඳද? හොඳයි.
மேலும் தரம் 5க்கு மேற்பட்ட வகுப்புகளில் கல்வி கற்கும் பெண் பிள்ளைகளுக்கு இலவச சுகாதார துவாய்கள் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஏற்கனவே 8 லட்சம் பெண் பிள்ளைகளுக்கு இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இவர்களில் மிகவும் பின்தங்கிய பாடசாலைகள், அணுகல் வசதி குறைந்த பாடசாலைகள், தோட்டப் பாடசாலைகள் மற்றும் வறுமைப்பட்ட மாணவர்களைக் கொண்டுள்ள நகர்ப்புற பாடசாலைகளில் கல்வி கற்கும் 8 லட்சம் மாணவிகளுக்கே சுகாதார துவாய் வழங்கப்பட்டது. இம்மாதம் முதல் நாட்டிலுள்ள சகல அரச பாடசாலைகளிலும் கல்வி கற்றும் தரம் 5க்கும் மேற்பட்ட வகுப்புகளில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு இலவச சுகாதார துவாய்கள் வழங்கப்படவுள்ளது.
අපි දැන් සති 3කට කලින් කැබිනට් මණ්ඩලයේ තීරණයක් ගත්තා. ඉස්කෝලේ යන ගැහැණු දරුවන්ට අවුරුදු 5ට, ඒ කියන්නේ පහේ පන්තියට වඩා ඉහළ වගේ ඉන්න ගැහැණු දරුවන්ට සනීප ආරක්ෂක තුවා මාසෙකට 8ක් තියෙන පැකට් එකක් ලබා දෙන හැම මාසෙම අපේ දරුවන්ට ඒ උවමනාව ලබා දෙනවා දැරිවියන්ට. මේ අප්‍රේල් මාසෙ ඉඳන් ලැබේවි ඒක. ඇයි ජනතාව බලා ගන්නොත් දැරිවියන්ට එක ප්‍රශ්නයක් වෙලා තියෙනවා. විශේෂයෙන් පාසල් දැරිවියන්ට. ඒ සඳහා අපි උදව් කරන ආණ්ඩුවක් හැටියට.
குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளின் கல்விச் செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் செல்வதற்காக காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் சொத்துச் சேதங்களை எதிர்கொண்ட குடும்பங்களின் பாடசாலை பிள்ளைகளுக்கு நிதியுதவி வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பிரதேச செயலாளரின் மேற்பார்வைக்கு அமைய நிதியுதவிக்கு தகுதியுடைய குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதுடன் 1ஆம் வகுப்பு தொடக்கம் சாதாரண தரம் அல்லது உயர்தரம் வரையில் கல்வி பயிலும் பிள்ளைகள் இருக்கின்ற குடும்பமாக இருப்பதும் இந்த நிதியுதவிக்கான தகுதியாக கருதப்படும். இவ்வருடம் ஜனவரி 1ஆம் திகதி அல்லது அதற்கு பின்னரான தினங்களில் காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைந்த காரணத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதோடு தற்போதும் ஜனாதிபதி நிதியத்தினால் செயற்படுத்தப்படும் உயர்தர புலமை பரிசு வேலைத்திட்டத்தின் பயனாளியாக இல்லாதிருப்பதும் தகுதியாக கருதப்படும்.
இந்த வேலைத்திட்டத்தின் ஊடாக 1ஆம் வகுப்பு முதல் 11 வரையில் கல்வி பயிலும் தெரிவு செய்யப்பட்ட பிள்ளையொன்றுக்காக 3000 அடிப்படையில் அதிகபட்சமாக 12 மாத காலத்திற்கும் 12 மற்றும் 13 வகுப்புகளில் கல்வி கற்கும் மாணவர்களில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு 5000 அடிப்படையில் அதிகபட்சமாக 12 மாத காலத்திற்கும் ஏப்ரல் 2025 1ஆம் திகதி முதல் நிதியுதவி வழங்க எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி தமது பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தகுதியை பூர்த்தி செய்த குடும்ப பிள்ளைகளின் தகவல்களை பெற்றுக்கொண்டு தமது தனிப்பட்ட மேற்பார்வை மற்றும் பரிந்துரையுடன் குறித்த விண்ணப்பங்களை தாமதமின்றி ஜனாதிபதி நிதியத்திற்கு அனுப்பி வைக்குமாறு அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது.